என்னடா ஆச்சு?
Medical miracle. என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸை நான் பார்த்ததே இல்லை.
நாங்கள் இப்படி ஒரு டாக்டர் பார்த்ததே கிடையாது. என்னாச்சுன்னு சொல்றா?
மொத்தம் 3 குழந்தைங்க.
வாவ், 3 குழந்தைங்களா?
ஆமா.
ஒரே வகுத்துலையாவா?
ஒன்று 3 மாசம்,
ஒன்று 3 மாசம்,
இன்னொன்று 6 மாசம்,
ஆ,
இன்னொன்று 9 மாசம்.
ஒரே வகுத்துலையாவா? இப்படி கேப் விட்டு கேப் விட்டு போயிருக்குது.
ஆமாம்மா, அதுக்காக தான் நான் இவ்வளோ வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
பண்ணி 15 குட்டி போடுது, ஒரே டைம்ல தான் போடுது.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏகப்பட்ட செலவாகும் போல பார்த்து அமௌண்ட் ரெடி பண்ணிக்கோங்க.
அவ நம்ம ஊருக்கு செலவு அதிகமாகுமா?
ஏதாவது அவசரம்னா என்னை கூப்பிடுங்க, சரிங்களா? ஆமாம்மா.
சரி, அப்போ மைனர் தாத்தா இருக்கும். மைனர் உங்க தாத்தா குழந்தையா இருக்கும், பணத்தை ரெடி பண்ணிக்க.
நம்மளுக்கு 9 தான் நம்ம வேணா டொனேஷன் புக் அடிச்சு போடலாமா?
டொனேஷனை சாண நாடகத்துக்கு டொனேஷனு, கூத்துக்கு டொனேஷனு, ரிக்ஷா டான்ஸுக்கு டொனேஷன். சாண எது கோயிலுக்கே பாதி பேர் வரத்தில்லை, உங்கள் ஊத்தி தாங்க முடியாது.
சரி, வீடியோ ரிலீஸ் பண்ணிடலாமா?
வீடியோ போல ரஜினி படம் ரிலீஸ் ஆகுது, வீடியோ ரிலீஸ் பண்ணுற.
3 குழந்தை பிறக்கிறதெல்லாம் சாதாரணமா?
அதுதானே, 3 குழந்தை எப்படி ஊருக்கு வந்தே ஒரு வருஷம் தான் ஆகுது. கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 7 8 இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னமே மாசமா இருக்கு விளையாடுறதா.
அந்த 6 மாசங்கிறது தான் நம்மளுது.
ம், எங்க அந்த மொபைலை கொஞ்சம் காட்ட சொல்லு. வாயா. ம், வா வா. ஆனா ஒவ்வொரு சீனுக்கும் எனக்கு பிள்ளை கொடு பிள்ளை கொடுன்னு தான் சொன்னேன். இந்த அளவுக்கு வேலை பார்த்து விடுவேன்னு நினைச்ச கூட பார்க்கல. ஒரே எப்படி
நாட்டம்மா, இதுக்குள்ள ஒரே காரணம் நீங்க.
நீ என்ன காட்டாத, எனக்கு கப்புன்னு வேக்குது. நீ அந்த பக்கம் யாரையாச்சும் காட்டு.
ஆஹா, நீங்க தான்.
ஒண்ணுமே பண்ணாதவனா நான் என்ன பண்ணு?
என்ன நாட்டம்மா, புள்ளத்தரம் புள்ளத்தரன்னு கூட்டிட்டு போய்
ஒண்ணுமே பண்ணல. அதை சொல்லிவிடு. பார்க்குறேன், ஒரு மாதிரி பார்க்குறாங்கல்ல.
சொல்ல மாட்டேன்.
சரி, எப்படியா
ஒண்ணும் தெரியாத பையன் மாதிரி நல்லா பழம் சாப்பிட்ற.
என்ன பண்றது? புரோட்டா வாங்கி கொடுப்பேன்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லை.
நாட்டம்மா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் நாட்டம்மா.
ஆ, நீ என்ன கட்டி பிடிக்க எனக்கு கரண்ட்
டேய், கட்டி பிடிக்கிறவன கூட நம்பலாம், உன்ன மாதிரி பிடிக்காத பிடிக்காதன்னு பண்ண அவனை மட்டும் நம்பவே கூடாது.
ஏய், இரு, இரு, இரு. என்ன நம்பிக்கை?
நம்பிக்கை. ஏய், குழந்தை 6 மாசம் கழிச்சு தான்டா போறானு கம்முனுங்கடா. அவ அதை அழுத்தி இழுத்து.
என் குழந்தைய கசக்குறாங்க, நானே மாசமா இருக்கேன்.
ஏன்டா உழை போடுறீங்க சித்த ஊத்தி மனதையில.
நாட்டம்மா, நமக்கு பொறுக்க போற குழந்தைக்கு என்ன
ஆயா, நமக்கு நமக்குன்னு சொன்னா உனக்கு சளி கடிச்சு கொண்டு போடுவேன் நான். எவனுக்கா போற குழந்தை எனக்கு நிற்காத, மொத்தமா பிறக்கிற குழந்தைக்குன்னு சொல்லு.
நாட்டம்மா? சரி, மொத்தமா போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அப்படி சொல்லு. என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேர் வைக்கிறீங்க? போனவங்க தான் தெரியும், சொல்லுடா. டே
ஏய் நாட்டம்மா, என்ன வார்த்தை சொல்லிட்ட?
ம், பணத்தை சொன்ன நீ பணத்தையே தூக்கி அடுத்து உன்னை கொச்சி தான் இன்னைக்கு வா. என்கிட்ட மட்டும் சொல்லு, எப்படி எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு? அப்படியே நடந்தாலும் ஒரு குழந்தை தான் நம்பளுது, 7-8 உருப்படி உள்ள இருக்குதுங்கிறான்.
நாட்டம்மா, அதான் கடவுள் இத்தனை நாளா வேண்டுதல் மொத்தமா கொடுத்துட்டாரு. மொத்தமா
மொத்தமாக கொடுத்தாலும் ஒரே முன்னா தானே கொடுக்கணும். 3 மாதம் கேப்புட்டு கேப்புட்டு கொடுத்துக்கிறாரு.
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. போக நாட்டம் எனக்கு வெக்கமா வருது.
நீ வெக்கப்படாத, இன்னும் பக்கத்தில் கட்டி பிடிக்கிறது நான் தான் இப்போ ஏகப்பட்ட வெக்கப்படணும். சரி, எப்படியோ வந்த குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு ஏண்டி குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு பெத்துக்கிட்ட அவராசியாக சீரும் சிறப்பும் செம்மையாக போயிட்டு வா. நான் எங்கேயும் வர முடியும், நானே கையூனி எந்திரிச்சிட்டு இருக்கிறேன். சின்ன ஊற்றி பண்ணாதீங்க, போ
போ போ, கூட்டு போடா. இவனும் வந்ததுல மேக்கப் ரூம்லேயே பம்பறான்.
கூட்டிகிட்டு போடாது.
போ போடு, அடிச்சு விடு போ.
அவன் 5 பிள்ளை பத்திருந்தாலும் அவன் வெறி கொண்டு திரியிறான் அந்த இடத்துல. தம்பி
போலாம் நாட்டாம பெண்.
என்னடா கை பூரா கபரா கட்டி வச்சுக்கிறேன், என்னாச்சு?
இது எங்க அம்மா கட்டி விட்டுச்சு.
உம்மா எதுக்கு?
எங்க அண்ணன் குடிக்கிறான்னு.
சரி, ஒன்னும் குடிக்கிறானா ஒன்னுக்குள்ளே நான் கட்டணும்.
எங்க அண்ணனுக்கு உடம்பு ஃபுல்லாக கட்டியாச்சு. இப்போ எனக்கு பார்த்தா ஒரு 2 நாளாக தான் சாட்டிங்க.
ஓ, இப்போ ஒன்னு கட்டுறதுக்கு இடம் முடியல, இன்னும் கட்டி விட்டுருக்காங்க.
ஆ,
குடி நிறுத்திவிட்டானா ஒன்று?
அதை ஏன் கேட்குற? இதுக்கு முன்னால் 2 குவார்டர் தான் குடிச்சிட்டு இருந்தான். இப்போ ஒரு நாளைக்கு 6 குவார்டர் குடிக்கிறான் கவர் கட்டுறதுலேருந்து.
அவன் கவர் கட்டவனே புல்லான போதில் தான் இருப்பான்.
பயங்கர போதும்.
இத்தனை டாட்டுக்கிட்டு போய் குடி நிறுத்தாடா கவத்தை கட்டினா நிறுத்தி போட போகிறான். ஒரே வழி இருக்குது, நல்லா பெரிய கவரை ஒன்று பாரு, அதை தூக்கி இரவானத்தில் கட்டு, கவத்தில் ஒன்றான கட்டு, 3 நாளில் குடி நிறுத்தி போடுவான் பாரு, 3 நிமிஷத்தில்.
ஆ அப்படிங்கிற
இவனுங்களெல்லாம் கவுத்துல தூங்கினா தான் குடி நிறுத்துவானா தவிர கவத்தை கட்டியெல்லாம் எவனையும் குடி நிறுத்த முடியாது.
முதல்ல போய் இன்னைக்கு அத்தம் பண்ணுறேன்.
நீ அதைத்தான் பண்ணு.
வெடிகால் நாளே ஆனாலும் பரவாயில்ல.
வெடிகால நாளைக்கு நீ கட்டுற, 5 மணிக்கு பூலாப்பட்டி போயிடுற.
சுதா, கொஞ்சம் நில்லுமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை தாத்தா, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
எதுவும் முடியலம்மா, எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நீ நினைச்சா சாதிக்கலாம்.
தாத்தா, நாளைக்கு எனக்கு கல்யாணம்.
நாளைக்கு தானே, இன்னும் 24 மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவு வேணாலும் சாதிக்கலாம்.
இனிமே தாத்தா நான் எதுவும் செய்ய தயாரா இல்லை.